Tube Tamil வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகளினுடைய அறிக்கை பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. பணக்கார நாடுகளையெல்லாம் அடித்து வீழ்த்தி ஆடுகளத்தில் நக் அவுட் ஆக்கி வெற்றி பெற்றிருக்கின்றன ஆப்பிரிக்க நாடுகள். அதிசயம், ஆனால் உண்மை. இந்திய சினிமா வர்த்தகம் கொடிகட்டி பறக்கின்றது. நடிகர் விஜயின் ஜனநாயகன் என்கின்ற திரைப்படம் உலக நாடுகளில் எழுபத்தி எட்டு கோடி இந்திய ரூபாய்களுக்கு விற்பனை. அமெரிக்காவில் மட்டும் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு விற்பனை. நடிகர் விஜயினுடைய திரைப்படங்களில் சாதனை விலை இது என்று அறிவிக்கப்படுகின்றது. சீனாவினுடைய மௌனமான போர்க்கலை எழுச்சி அணுசக்தியில் விமானங்கள் போர்க்கப்பல்களை உருவாக்கும் முயற்சியில் மௌனமாக விரைவாக முன்னேறிக் கொண்டிருக்கின்றது. இரகசியங்களை இனியும் மறைக்க முடியாது. சட்டலைட் படங்களுடன் ஆதாரங்கள் வெளிவந்தன. எங்கே செல்லுகின்றது சீனா? பிச்சை எடுக்குதாம் பெருமாள், அதை பறித்தெடுக்குதாம் அனுமார் என்று ஒரு பழமொழி உண்டு. அதுபோல உக்ரைனிய அதிபர் ஊரூராக பிச்சை எடுத்து வர அந்த நாட்டினுடைய சக்தி வள மந்திரி நூறு மில்லியன் டாலர்களை ஏப்பம் விட்டு பதவி விலகி இருக்கின்றார். ஏப்பம் என்ற ஏப்பம் செம்ம ஏப்பம். துருக்கியினுடைய இராணுவ கார்கோ விமானம் ஒன்று ஜோர்ஜியா நாட்டில் மோதியதில் இருபது துருக்கிய படையினர் அந்த இடத்திலேயே மரணம். விமான விபத்து. I S அமைப்பிற்கு எதிராக சிரிய அரசும் அமெரிக்க அரசும் இணைந்து சிரியாவில் நடத்திய தாக்குதலில் ஐந்து I S அமைப்பு உறுப்பினர்கள் கொல்லப்பட்டு பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தேடினாலும் கிடைக்காத தங்க புதையல்களாக உலக ஊடகங்களில் ஊர்கோலம் போன முக்கிய செய்திகளின் தொகுப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மிகப்பெரிய கடன்காரர்கள் என்ற பட்டியலை அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் சுமந்து கொண்டது தெரிந்ததே. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தங்களுடைய நாட்டின் மொத்த தேசிய வருமானத்தில் மிக உச்சமான இடத்தை தொட்டு மேற்கு நாடுகளையெல்லாம் அடித்து குத்துச்சண்டையில் மைக் டைசன் அடித்தது போல இடக்கையால் அடித்து மேற்கு நாடுகளை எல்லாம் சுருள வைத்திருக்கின்றன ஆப்பிரிக்க நாடுகள். இந்த பொருளாதார வளர்ச்சியில் முதலாவது இடத்தை தென் சூடான் நாடு பிடித்திருக்கின்றது. அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் இருபத்தி நான்கு தசம் மூன்று வீதம் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இரண்டாவது இடத்தை பழைய கேர்னல் கடாபியினுடைய லிபியா நாடு பிடித்திருக்கின்றது. பதினைந்து தசம் ஆறு வீதமான வளர்ச்சி கண்டிருக்கின்றது. மூன்றாவது இடத்தை கயானா நாடு பிடித்திருக்கின்றது. பத்து தசம் மூன்று வீதமான வளர்ச்சி. நான்காவது இடத்தை அயர்லாந்து பிடித்திருக்கின்றது. ஒன்பது தசம் ஒரு வீதமான வளர்ச்சி. ஐந்தாவது இடத்தை கைர்கிங் ரிப்பப்ளிக்கன் பெற்றிருக்கின்றது. எட்டு தசம் சைபர் வீத வளர்ச்சி. ஆறாவது இடத்தை டடிகிஸ்தான் நாடு பிடித்திருக்கின்றது. ஏழு தசம் ஐந்து வீத வளர்ச்சி.
ஏழாவது இடத்தை ஜோர்ஜியா நாடு பிடித்திருக்கின்றது, ஏழு தசம் ஏழு வீத வளர்ச்சி. எட்டாவது இடத்தை எத்தியோப்பியா பிடித்திருக்கின்றது, ஏழு தசம் இரண்டு வீத வளர்ச்சி ஆப்பிரிக்க நாடு. ஒன்பதாவது இடத்தை கென்யா நாடு பிடித்திருக்கின்றது, ஏழு தசம் இரண்டு. பத்தாவது இடத்தை ருவாண்டா நாடு பிடித்திருக்கின்றது, ஆப்பிரிக்க நாடு ஏழு தசம் ஒரு வீதமான வளர்ச்சி. பதினான்காவது இடத்தில் இருக்கின்றது இந்தியா, ஆறு தசம் ஆறு வீதமான வளர்ச்சி. வியட்நாம் பதினெட்டாவது இடத்தில் இருக்கின்றது, ஆறு தசம் ஐந்து வீதமான வளர்ச்சி. ஐரோப்பா, அமெரிக்கா, சீனா போன்ற பொருளாதார வல்லரசுகள் வாழைப்பழ தோலில் சறுக்கி விழுந்தது போல இந்த போட்டியில் ஆப்பிரிக்க நாடுகளுடன் ஓட முடியாமல் சறுக்கி விழுந்திருக்கின்றன. ஆப்பிரிக்க நாடுகளினுடைய வெற்றிக்கு காரணம் என்ன? தென் சூடான், எத்தியோப்பியா போன்ற நாடுகள் ஆயில் வர்த்தகத்தினால் எழுச்சி கண்டிருக்கின்றன. ஐஎம்எஃபினுடைய வேர்ல்டு எக்கனாமிக் அவுட்லுக் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. இப்பொழுது சூடான் நாட்டில் பெரும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆயில் ஏற்றுமதியில் அந்த நாடு தொண்ணூறு வீதம் ஏற்றுமதியை செய்து வந்தது. இப்பொழுது எல்லாம் தடைப்பட்டிருக்கின்ற நிலையில் சூடானில் இருந்து பிரிந்த தென் சூடானுக்கு இப்பொழுது அதிர்ஷ்டம் அடித்திருக்கின்றது. போரில் உடைந்து போன ஆயில் எடுத்து செல்லுகின்ற குழாய்கள் எல்லாம் திருத்தப்பட்ட நிலையில் தென் சூடான் மீண்டெழுந்திருக்கின்றது. இதனால் இவர்களுடைய வருமானம் இருபத்தி ஐந்து வீதத்துக்கு மேல் உயர்வடைந்திருக்கின்றது. அதுபோல லிபியா, கயானா என்பன ஆயில் ஏற்றுமதியில் சாதனை படைத்திருக்கின்றன. கயானா நாட்டினுடைய ஆயில் இண்டஸ்ட்ரி இரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் மேலதிகமான வருமானம் பெற்றிருக்கின்றது. இவர்களுடைய இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இலக்கு பத்து பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கின்றது. அயர்லாந்து நாடு சற்று வித்தியாசமாக பார்மசி மருத்துவ பொருட்களை ஏற்றுமதி செய்து சாதனை படைத்திருக்கின்றது. இந்தியா ஆறு தசம் ஆறு வீத சாதனை படைத்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய நெருக்கடிகள் இல்லாவிட்டால் இந்தியா மேலும் முன்னேறி இருக்கும். இந்த ஆப்பிரிக்க நாடுகள் மேலும் தொடர்ந்து முன்னேறி செல்ல போகின்றன. அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகள் தொடர்ந்து பின்னடைவு காண்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இது புதிய பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த நிலையில் சீனாவினுடைய எழுச்சி, அணுசக்தி போர்க்கப்பல்கள் அவற்றிற்கான ரியாக்டர்களை சீனா உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அணுசக்தி விமானங்கள் போர்க்களம் வரப்போகின்றன. மாடல் சைபர் சைபர் நான்கு என்பது இதனுடைய புதிய காலடி என்று கூறப்படுகின்றது. அணு சக்தியில் இயங்குகின்ற போர்க்கப்பல்கள் களத்தில் இறங்குகின்ற பொழுது போர்க்கப்பல்களினுடைய செயற்பாட்டு வேகத்தை கன வேகத்தில் கூட்டப் போகின்றது சீனா. சீனா அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் உலக முதன்மையை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றது சீன அதிபரை போல. அணுசக்தியின் அபார தொழிற்பாட்டை சீனாவினுடைய கடற்படை எட்டி தொட்டு கொண்டிருக்கின்றது. இவற்றோடு சீனாவினுடைய விமானப்படையும் இணைகின்றது. சீனாவினுடைய டலியன் சிப்யார்ட் லியானிங் பகுதியில் இருக்கின்றது. இங்கு நடைபெறும் வேலைகளை சட்டலைட் படங்கள் மூலம் பிடித்து வெளிநாடுகளில் அம்பலப்படுத்தி இருக்கின்றார்கள். இது சீனாவினுடைய போர்க்கப்பலாகிய ஃபியூஜியானினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சியாக இருக்கின்றது. நியூக்ளியர் ரியாக்டர் சீனாவிற்கு பெரிய வேகத்தை அதனுடைய படைபலத்தில் தரப்போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தியாவினுடைய வர்த்தகத்தில் சினிமா துறை தொடர்ந்து பெரும் சாதனை படைத்து வருகின்றது. இது பெரிய அறுவடையாக இருக்கின்றது. இந்த அறுவடைக்கு புலம்பெயர் தமிழர்களும் காரணமாக இருக்கின்றார்கள். நடிகர் விஜய் நடித்த ஜனநாயகன் என்கின்ற திரைப்படம் எதிர்வரும் தை ஒன்பதாம் திகதி திரைக்கு வர இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான விற்பனை மேற்கு நாடுகளில் எழுபத்தி எட்டு கோடி ரூபாய்களுக்கு இதுவரை நடைபெற்றிருக்கின்றது. எச் வினோத்தினுடைய இயக்கத்தில் இந்த படம் வெளிவர இருக்கின்றது. விஜய் திரைப்படங்களில் வெளிநாடுகளில் அதிக வருமானம் பெற்ற படமாக இது இருக்கின்றது. வட அமெரிக்காவில் மட்டும் இருபத்தி ஐந்து கோடிகளுக்கு விற்பனையாகி இருக்கின்றது. மலேசியா பன்னிரண்டு கோடிக்கு விற்பனையாகி இருக்கின்றது. சிங்கப்பூர், sri lanka ஆறு தசம் ஐந்து கோடி ரூபாய்களுக்கு விற்பனையாகி இருக்கின்றது. இதற்கு முன்னர் லோகேஷ் கனகராஜ் இயக்கிய லியோ திரைப்படம் இந்திய வருமானம் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு கோடிகளாக இருந்தது. இந்த படம் அதையும் முந்தி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காரணம், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெளியாகிய தளபதி கச்சேரி என்கின்ற பாடல் சாதனைகளை முறியடித்து மக்களால் பார்க்கப்பட்டிருக்கின்றது. பத்து மில்லியன் பார்வையாளர்களை ஒரு சில மணி நேரங்களில் எட்டி தொட்டிருக்கின்றது யூடியூப் தளத்தில். அதேவேளை இதற்கு போட்டியாக பிரபாஸ் நடித்த ராஜா ஷாப் என்கின்ற படம் காமெடி ஹொரர் வெளிவர இருக்கின்றது. இதுபோல நாக் அஸ்வினுடைய கல்கி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏடி என்கின்ற படமும் வருகின்றது. அமெரிக்க ஹாலிவுட்டினுடைய எழுச்சியை இப்பொழுது காண முடியவில்லை. அந்த வகையில் இந்திய திரைப்படங்களினுடைய சாதனை ஒரு சில திரைப்படங்கள் புரிகின்றன, மற்ற திரைப்படங்கள் காணாமலே போய்விடுகின்றன. உக்ரைனினுடைய சக்தி வள அமைச்சர் சிவிட்யானா ரைன்ஸ்யூக் பதவி விலகி இருக்கின்றார். நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கொள்ளையடிக்கப்பட்ட விவகாரத்தில் இவர் விலகி இருக்கின்றார். இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. விசாரணைகள் தொடர்கின்றன. துருக்கி நாட்டினுடைய மிலிட்டரி கார்கோ விமானம் ஒன்று ஜோர்ஜியா நாட்டில் மோதியதில் அதில் பயணித்த இருபது பேரும் மரணமடைந்திருக்கின்றார்கள். துருக்கி பாதுகாப்பு அமைச்சு இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. சிரியாவில் அமெரிக்கா சிரியா ராணுவம் இணைந்து I S அமைப்பின் மீது நடத்திய தாக்குதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டு பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். முதலாம் தேதி அக்டோபரில் இருந்து இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர் வரை இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. எனவே அகமது அல் சாரா அமெரிக்காவிற்கு சென்று அதன் பின்னர் தான் I S I தாக்குவதற்கான உடன்பாடு காணப்பட்டது என்பது தவறு. அதற்கு முன்னரே இவர்களுடைய காரியங்கள் ஆரம்பித்து விட்டது. இதனால் தான் வெள்ளை மாளிகையில் அவருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது என்பதையும் உய்த்துணர முடிகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.